ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா vlog video தாங்க. இந்த vlog video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது என்ன கோயில் பார்த்தீங்கன்னா முருகன் கோயில் தாங்க. இந்த ஒரு கோயிலுக்கு வந்தாலே போதும், எந்த கோயிலுக்கும் போக வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இந்த கோயிலுக்குள்ளே எல்லா கடவுளுமே இருக்காங்க. அதனால தான் நான் அப்படி சொன்னேன். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு பிள்ளையாரப்பா இருப்பாங்க. பிள்ளையாரப்பாவுக்கு ரைட் சைடு வந்து ஆஞ்சநேயரப்பா இருப்பாங்க. அந்த ஆஞ்சநேயரப்பாவுக்கு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா பெருமாளும் லட்சுமியும் இருப்பாங்க பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய லெஃப்ட் சைடு வந்தீங்கன்னா நாகாத்தம்மன், நாகாத்தம்மனுக்கு அடுத்து வந்து அஷ்டலட்சுமிகள்னு சொல்லுவோம்ல, அஷ்டலட்சுமிகள் அப்படியே 8 பேரும் இருப்பாங்க பார்த்துக்கோங்க. வீடியோவில் காமிச்சிருக்கோம் அந்த 8 பேர்த்தையுமே. அவங்களுக்கு அப்படியே ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கால பைரவர் இருப்பார் பார்த்துக்கோங்க. கால பைரவர் பைரவரோடு இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இடும்பன் கடம்பன் சொல்லுவாங்கல்ல முருகனுக்கு, இது காவடி மொத மொத எடுத்தவங்க அப்படின்ட்டு அவங்க இடும்பன் கடம்பன் இருப்பாங்க. அவங்களுக்கு அப்படியே லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நவக்கிரகங்கள் இருக்கும். நம்ம வந்து சுற்றி கும்பிட்ற மாதிரி ஸ்பேஷியஸ் இருக்கும், நம்மளுக்கு இடம்லாம் இருக்கும் பார்த்துக்கோங்க. அப்படியே அதுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பிரம்மா இருப்பார். அதிக கோயிலில் வந்து பிரம்மா இருக்க மாட்டாங்க, ஆனால் இந்த கோயிலில் பிரம்மா இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரகங்கி அம்மா சொல்லுவாங்களா, அவங்க இருப்பாங்க. துர்கா அம்மா இருப்பாங்க, வராகி அம்மா இருப்பாங்க. இவங்க நம்ம சொல்லலாம் காளி ரூபம் கொண்டவங்க அப்படின்னு அவங்க 3 பேரும் இந்த இடத்துல இருப்பாங்க. அப்படியே அவங்களுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம சிவபெருமானும் நந்தி தேவரும் இருப்பாங்க. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அர்த்தநாரீஸ்வரர் உருவம் இருக்கும். அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா கோமாதா கன்றோட அழகாக இருக்கும், பால் குடிக்கிற மாதிரி. அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானும் இன்னும் அதுக்கப்புறம் தட்சிணாமூர்த்தியும் இருப்பாங்க. அதுக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சரஸ்வதி தேவி இருப்பாங்க. இவங்க தான் தட்சிணாமூர்த்தி, நான் முதலே சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு கல்வெட்டு மாதிரி இருக்கும். யார் யார் இந்த கோயிலுக்கு வந்து டொனேஷன் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா, நன்கொடையெல்லாம் கொடுத்துருப்பாங்கல்ல கோயில் கட்டுறதுக்கு, அவங்களுடைய பேரை வந்து லென்த்தாக எழுதி வச்சுருப்பாங்க இந்த வாலில். இது எந்த முருகன் இந்த அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து குபேர பிள்ளையார் நிறைய இடத்துல இருப்பாங்களான்னு தெரில. இதில் இந்த கோயிலில் வந்து குபேர பிள்ளையார் இருப்பாங்க பார்த்துக்கோங்க. அப்படியே உள்ளே போனோன்னா ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் வந்து பாதரட்சை, அதுக்கப்புறம் வந்து வேல் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பலிபீடம், அப்புறம் வந்து மயில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து துவார பாலகர்கள் சொல்லுவாங்கள்ல, அவங்க இருப்பாங்க. அப்படியே உள்ளே பார்த்தீங்கன்னா குட்டியாக வந்து 2 சிலை இருக்கும் பார்த்துக்கோங்க. அது வந்து என்னென்னா அருணகிரிநாதரும் இன்னொருத்தவங்க யாரையும் எனக்கு தெரியல, அவங்களும் இருப்பாங்க. சைடில் பார்த்தீங்கன்னா பிள்ளையாரப்பா இருப்பாங்க. உள்ளே நம்ம விளக்கு போடுறவங்க, ஏன்னா வெளியே காற்றடிக்கும் பார்த்தீங்களா, அதனால நம்ம உள்ளே விளக்கு போட்டுக்கலாம். முருகர் இருப்பார். இந்த முருகரோட சிறப்பு என்னென்னா இவர் திருச்செந்தூர் முருகர் பார்த்துக்கோங்க. அந்த தெருவோட பேர் செந்தூர் நகர், திருச்செந்தூர் முருகர். அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் சனிக்கிழமை தோறும் கோயிலில் போய் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு வருவோம். Thank you.